Hello friends, welcome back to my channel. டிராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இன்னைக்கு எபிசோட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. நம்மளோட பிரேம கல்யாணம் பண்ணிக்கிட்டது ரோஹிணிங்கிற உண்மை மொத்த குடும்பத்துக்குமே தெரிய போகுது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற மாதிரி இந்த டிராமாவை பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போயிருப்பாங்க. சரி வாங்க, அதெல்லாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த drama உள்ளாக்க போய் பார்த்துடலாம். ஸ்டார்டிங் சீன்ல பரத்வாஜ் வீட்டுல தான் காட்டுறாங்க. நம்மளோட பிரேமுக்கு சீமா மேல எவ்வளவு கோவம் இருந்தாலும் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா சீமாவை முழு மனசோட அவனோட மனைவியா ஏத்துக்க ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் தீபாவளி ஃபங்க்ஷன் நடக்குது. சீமாவோட அப்பா அம்மா தலை தீபாவளிக்காக ட்ரெஸ் எல்லாருமே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் ரொம்ப கோலாகலமா சந்தோஷமா வந்து என்ஜாய் பண்றாங்க. ரொம்ப அழகா செலிப்ரேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ரோஹிணியும் சித்தார்த்தும் இந்த மாதிரி ஒன்னா வந்து விளக்கேத்துறதெல்லாம் பார்த்த பாட்டிக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. உடனே குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் முன்னிலையிலையும் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி சித்தார்த்துக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோம், பொண்ணு வேற யாரும் இல்ல, நம்மளோட சீமாவோட தங்கச்சி ரோஹிணி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சீமாக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னடா இது இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, ரோஹிணிக்கு தான் பிரேம் கூட ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே, இவங்க என்ன சித்தார்த்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருக்கா. இங்க வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அன்னிக்காரியங்களும் அப்படியே பொறாமையா இருக்கு. ஐயோ சீமா வந்தது இல்லாம அவ தங்கச்சியையும் இந்த வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையா பாத்துட்டு இருக்காங்க. உடனே பாட்டி கேக்குது, என்னம்மா நீங்களாம் ஒரு மாதிரியா இருக்கீங்க, உங்களுக்கு இந்த விஷயத்துல சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்டா, ஆ பாட்டி ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி நடிக்கிறாளுங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து சீமாவோட அப்பாட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, இந்த பாருங்க என்னோட பேர சித்தார்த்துக்கு வந்து உங்களோட பொண்ணு ரோஹிணியை வந்து நீங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க உங்களுக்கு சம்மதமானு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே கேட்டுடுறாங்க. அவங்களும் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்பவே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பேசி முடிக்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இங்க சித்தார்த்து ரோஹிணியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐ கான்டாக்ட்ல பாத்துட்டு இப்படி சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த கல்யாணத்துல சம்மதம் தான் போல. அதோட பாட்டி வந்து சித்தார்த்த ரோஹிணி ரெண்டு பேரும் பக்கத்துல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ரோஹிணி தான் நம்ம வீட்டோட சின்ன மருமக அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் முன்னாடியும் பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சீனை அப்படியே கட் பண்ணா இங்க ரூம்ல வந்து சீமாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ரோஹிணி கையை பிடிச்சு கேட்டுட்டு இருக்கா, என்னடி பண்ணிட்டு இருக்க, நீ வந்து இதுக்கு வந்து இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லைன்னு நீ ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, உனக்கு தான் பிரேம் கூட ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது நீ எப்படி அவரோட அண்ணனான சித்தார்த்தை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும், இதெல்லாம் பெரிய பாவம், நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்ல உடனே வந்து அவ சொல்றா, அக்கா என்ன என்ன பண்ண சொல்றீங்க, இத வந்து பாட்டி தான் வந்து சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம நம்ம அப்பா அம்மாக்கும் இதுல ரொம்பவே சந்தோஷம், இப்ப நான் இந்த உண்மையை சொன்னேன் அப்படின்னா எல்லாரோட மனசும் சுக்குநூறா உடைஞ்சு போயிடும், அப்புறம் என்னோட மான மரியாதையும் போயிடுங்கக்கா, ப்ளீஸ்க்கா அதெல்லாம் வேணாக்கா, இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியாம இருக்கிறது தான் நல்லது, நீங்க வந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இப்போதும் போல எப்போதும் இருங்க, யாருக்கும் தெரியாதுங்கிற மாதிரிலாம் ரோஹிணி சொல்லிட்டு இருக்கா. உடனே சீமாக்கு கோவம் வருது, இந்த பாரு நான் பொய் சொல்லிட்டு இந்த உறவுல வந்து வாழ மாட்டேன், கண்டிப்பா இது பெரிய பாவம், அதனால இந்த விஷயத்த நான் எல்லாருக்கும் முன்னாடி சொல்லதான் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே கையெடுத்து கும்பிட்டு அழ ஆரம்பிக்கிறான். அக்கா ப்ளீஸ்க்கா தயவு செஞ்சு இப்படிலாம் சொல்லாதக்கா, வேணாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிரா. ஆனா வந்து ஆஹ் பிரேமும் சீமாவும் முடிவு பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்த பத்தி ஆஹ் சித்தார்த்திட்ட வந்து பிரேம் பேச சொல்றான். அதே மாதிரி தன்னோட அப்பா அம்மாட்ட வந்து சீமாவே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அப்ப வந்து சீமா வந்து கிச்சனுக்கு வந்து போறா. போன உடனே அன்னிக்காரிங்கெல்லாம் ஒரு மாதிரியா வந்து ஜாடமாடையா பேச ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்லையே சீமா, நீ ரொம்ப திறமைசாலிதான், நீ வந்து இந்த பணக்கார வீட்டுக்கு மருமகளா வந்தது மட்டும் இல்லாம உன்னோட தங்கச்சியையும் ஆஹ் எங்க சித்தார்த்தை வச்சு மயக்க வச்சுட்டு இந்த வீட்டோட மருமகளாக்கிட்டல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஒரு மாதிரி பேசுறாங்க. நம்மளோட சீமாக்கு ஒரு மாதிரி இருக்கு. அந்த இடத்த விட்டே வந்துடுறா. உடனே வந்து அவளோட அப்பா அம்மாவை பார்க்க போக முடிவு பண்றா. அதுக்கப்புறம் வந்து இங்க சீமாவோட அப்பா அம்மா வந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப சீமா வந்து தயங்கி தயங்கி உள்ளாக்க போறா. உடனே அவங்க ரெண்டு பேரும் இவகிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ரோஹிணி வந்து உன் கூட இதே வீட்டுல இருக்க போறா, ஆஹ் இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு வரன் தெரியுமா, ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது சீமாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆஹ் தன்னோட அப்பாவும் அம்மாவும் இவ்வளவு ஹாப்பியா இருக்கும் போது அவங்க மனசை உடைக்கிற மாதிரி இந்த உண்மையை அவளுக்கு சொல்லவும் மனசு இல்ல. அதோட சோகமா அந்த இடத்த விட்டே வந்துடுறா. இங்க வந்து சித்தார்த்த பாக்கிறதுக்காக பிரேம் போயிருக்கான். உடனே வந்து பிரேமு, வாடா வாடா தம்பி, ஆஹ் எனக்கு நம்பவே முடியல, திடீர்னு வந்து பாட்டி இப்படி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது உடனே பிரேம் கேக்குறான், அண்ணா உங்களுக்கு உண்மையாவே ரோஹிணியை பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு கேட்கும்போது, என்னன்னு தெரியல, நான் ஃபர்ஸ்ட் டைம் ரோஹிணியை பார்த்ததுல இருந்து அவன் மேல ஏதோ ஒரு ஃபீல் இருந்துட்டே இருந்துச்சு. சோ பாட்டி இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரோஹிணியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டு வந்து பிரேமுக்கே ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு. ஐயோ இவர்கிட்ட போய் எப்படி இந்த விஷயத்த சொல்றதுன்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா அண்ணா ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மழுப்பிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் சீமா வந்து தலை குனிஞ்சுக்கிட்டே வந்து பிரேம்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி பிளான் சொதப்பிடுச்சு, நான் வந்து சொல்ல போன சொல்லல அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி பிரேமும் சொல்றான், ஆமா நானும் போய் சித்தார்த்த அண்ணன்ட்ட சொல்ல போனேன், அவருக்கும் இந்த கல்யாணத்துல ரொம்ப சந்தோஷமா, நம்ம எப்படி போய் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து ரெண்டு பேரும் முடிவை வந்து சொல்றாங்க, எது நடந்தாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்த நம்ம குடும்பத்துல உள்ளவங்கள்ட்ட சொல்லிடலாம், அவங்க இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதன்படி நம்ம ரெண்டு பேரும் நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா ரெண்டு பேரும் கையை புடிச்சுக்கிட்டு கீழே போறாங்க இந்த உண்மையை சொல்றதுக்கு. எங்க பாட்டி வந்து ஒரு படி மேல போயிட்டு இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் எப்ப வந்து கல்யாண தேதி பிக்ஸ் பண்ணலான்னு வரைக்குமே வந்து பண்டிதர்கிட்ட பேசி முடிவும் பண்ணிடுது. இதெல்லாம் பார்க்கும்போது சீமாக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு பிரேம் சொல்றான், இந்த கல்யாணம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் பயங்கர ஷாக் ஆறாங்க. என்னடா பிரேம் என்ன உளற பைத்தியமா நீ அப்படின்னு கேட்டா, ஆமா நான் உண்மையை தான் சொல்றேன், ஏன்னா ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது அவ எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறான். உடனே மறுபடியும் எல்லாரும் ஷாக் ஆகி, என்னடா உளற, அவ வந்து சின்ன பொண்ணு, இப்பதான் காலேஜ் படிச்சிட்டு இருக்கா, அவளுக்கு வந்து எங்கடா கல்யாணம் நடந்துச்சு, ஏன் புத்தி கட்டி போய் பேசுற அப்படிங்கிற மாதிரி அம்மாக்காரங்க பாட்டி எல்லாருமே சேர்ந்தவன வந்து ரொம்ப திட்டிட்டு இருக்காங்க. ஆனா அவன் சொல்றான், நான் உண்மையை தான் சொல்றேன், அவளுக்கு உண்மையாவே கல்யாணம் ஆயிடுச்சு, அது வேற யாரு கூடயும் இல்ல, என் கூட தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே வந்து அம்மாக்காரங்க வந்து செம்மையா கத்துறாங்க, உனக்கு என்ன பைத்தியமா, சீமாவை வச்சுக்கிட்டு அவளோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி எதுக்குடா அப்படிலாம் போய் பேசுற, உனக்கும் சீமாக்கு தானே ஊரறிய கல்யாணம் நடந்துச்சு, இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியுமே, அப்படி இருக்கும்போது ஏன்டா அப்படிலாம் பேசுற, நீ வர வர ரொம்ப மோசமா போயிட்ட பிரேம், உன்னை வந்து என்னோட பையன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
உடனே சீமாக்கு ரொம்ப கோவம் வந்துருது. உடனே வந்து சொல்றா, அவர் சொல்றது உண்மைதான், அவர் பொய் சொல்லல, உண்மையை தான் சொல்றாரு. ரோஹிணிக்கு அவருக்கும் ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே எல்லாரும் மறுபடியும் ஷாக் ஆறாங்க. என்ன சீமா அவன் தான் இப்படி பேசுறான்னு பார்த்தா நீயும் எதுக்கு இந்த மாதிரி பேசுற அப்படின்னு கேட்டா அப்பதான் அவ வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி வந்து எனக்கும் பிரேமுக்கு தான் கல்யாணம் ஆகிறதுக்கு இருந்துச்சு. அப்ப வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆட சொல்லி என்ன ஒருத்தவன் பிளாக்மெயில் பண்ணா, வேற வழியே இல்லாம நான் மனக்கோலத்துல இந்த மாதிரி ரோகிணியை உட்கார வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கு நடுவுல ஆஹ் என்ன நடந்துச்சுன்னா பிரேமுக்கும் ரோகிணிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. நான் வரும்போது அவரு வந்து ரோகிணி கழுத்துல தாலியே கட்டிட்டாரு, இதுதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவளோட தாலியை வந்து நான் போட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு மொத்த உண்மையுமே போட்டு உடைச்சிடுறா. இதை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. உடனே சீமாவோட அம்மாக்கு வந்து பயங்கரமா கோவம் வருது. கன்னத்திலேயே பல்லான்னு ஒரு அறைய விடுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க சீமா, நீ வந்து இவ்ளோ பெரிய ஒரு பொய்ய வந்து சொல்லி எங்களை எல்லாம் ஏமாத்திருக்கியா? நீ வந்து உன்னோட தங்கச்சிக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்க, அது எங்க யார்ட்டையுமே சொல்லாம எதுக்கு இப்படி பண்ண? உன்னால எங்க மான மரியாதை எல்லாமே போயிடுச்சு. உன் அப்பாவை பத்தி நீ நினைச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணிருப்பியாடி, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ண, எங்களை அவ்வளவு அசிங்கப்படுத்திட்டியே, உன்னை வந்து எவ்வளவு நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழுறாங்க. இன்னொன்னு பக்கம் அப்பாக்காரருக்கு தலைக்கிடங்காத கோவம் வருது. சீமா நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல, மறுபடியும் வந்து என்ன நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டல, இவ்வளவு மோசமான பொண்ணா இருக்கியே, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு பெத்ததுக்கு நான் தான் பாவம் பண்ணிருக்கணும் போல, அதனாலதான் இவ்வளவு அசிங்கத்தை எங்களுக்கு தேடி தந்துட்டு இருக்க, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த விதமான உறவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே வந்து இவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படியே அழுதுட்டே இருக்கா. அதுக்கப்புறம் வந்து அம்மாக்காரங்க ஒரு படி மேல போயிட்டு இந்த தப்புல வந்து ரோகிணியுமே வந்து சம்மந்தப்பட்டிருக்கா, அதனால சீமா ரோகிணி இனிமே நீங்க ரெண்டு பேரும் எங்களோட பசங்களே கிடையாது, உங்க ரெண்டு பேரையும் நாங்க ஒதுக்கி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் எங்க பாட்டி அவங்க பங்குக்கு திட்டிட்டு இருக்காங்க. சீமா உன்னை வந்து இந்த வீட்டோட மூத்த மருமகன் சொல்லிட்டு நான் எவ்வளவு சந்தோஷமா வரவேற்ற தெரியுமா, உனக்காக இந்த குடும்பத்தோட வளையல கொடுத்தேன், உன்னை வந்து இந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் முன்னாடி பெருமையா பேசுவேன், அந்த அளவுக்கு நம்பிக்கை உன் மேல வச்சிருந்தேன். ஆனா என்னோட நம்பிக்கையை நீ சுக்கு நூறா உடைச்சிட்ட, நீ இந்த வீட்டோட மருமகளா இருக்க தகுதியே இல்லாதவ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிரேமோட அம்மாவும் அதுக்கு மேல பேசுறாங்க. ஆமா சீமா, நான் உன் மேல இவ்வளவு பாசமா இருந்தேன், இப்படி வந்து எங்க எல்லாரோட நம்பிக்கையும் உடைச்சிட்டல, இதுக்கப்புறம் வந்து எங்க மூஞ்சிலேயே நீ முழிக்காத அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசுறாங்க. இந்த மாதிரி வாய்க்கு வந்தபடி இவங்க எல்லாம் பேசுறதை பார்த்துட்டு அவ கையெடுத்து கும்பிட்டு எல்லாத்துட்டையும் மன்னிப்பு கேட்டு கதறி கதறி அழறா. நான் பண்ணது பெரிய தப்பு, பெரிய பாவம் தான், அவங்க எல்லாரையும் நான் ஏமாத்திட்டேன், அதுக்காக நீங்க எல்லாரும் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சு நிக்கிறா. இதெல்லாம் பார்த்துட்டு ரோஹிணியும் பிரேமும் ரொம்ப அழுதுகிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.